ஒருத்தனை படி படின்னு சொல்லும் போது படிப்பு நம்ம வெறுப்பாக தெரியும். ஏன் காரணம்? அவனுக்கு வெளி உலகம் தெரியல, சொந்த அறிவு இல்லை, சுய புத்தி இல்லை. இன்றைக்கி பகுத்தறிவு திறந்து பார்க்கும்போது கூட நம்ம முட்டாளாகவும் மூடர்களாகவும் ரொம்ப கேனத்தனமான வாழ்க்கையை நம்ம இன்றைக்கி வாழ்ந்துக்கிறோம் கோவர்களை. ஆனால் படிப்பு தான் ஒருவனை சாருன்னு கூப்பிட்றதும் உயர் பதவி கொடுப்பறதும் அவன் குடும்பத்தை தனித்து பிரித்து ஒரு மேன்மையான இடத்துல கொண்டு போய் சேர்க்கறது படிப்பு தான். இந்த படித்தவன் எல்லாருமே என்றைக்குமே தாழ்வு நிலையில் எந்த இடத்துலையும் அடைஞ்சதே கிடையவே கிடையாது, உயர்ந்த இடத்துல அடைகிறான். இதுக்காக இந்தியாவிலே இவங்களை ஜாதி வாரியாக பார்க்கக்கூடாது, மனித நேயமாக பார்க்கணும். இன்றைக்கி கடவுளை வணங்குறோம், அந்த கடவுளை விட பெரிய கடவுள் சொல்கிறது தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் மட்டும்தான். இன்றைக்கி நம்மளை படிக்க சொன்னாங்க, சுயமரியாதையோடு வாழ சொன்னாங்க, தன்னம்பிக்கையோடு இருக்க சொன்னாங்க, மூடப்பழக்கத்தை ஒழிக்க சொன்னாங்க. உலகத்தில் இந்தியாவுக்கு என்ன பேர் தெரியுங்களா? பாம்பாட்டி ஊருன்னு பேர், பாம்பு நிறைந்த ஊர். அப்படியாப்பட்ட ஊருக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துக்கிறோம். இப்படியாப்பட்ட பகுத்தறிவு கொடுத்தப்பட்டவனை ஜாதியாகவும் தீண்டத்தகாதவராகவும் மட்டமாகவும் பேசி ஒதுக்கப்படுறோம். அதனால தான் நம்ம நாடு இன்னும் முட்டாளாகவும் அடிமைத்தனமாகவும் மூடர்தனமாகவும் பின்தங்கிய நாடாக காட்சியளிக்கின்றது. ஒருத்தனை சார் அப்படின்னு கூப்பிட்றது எது? படிப்பு. ஒருத்தனை ஐயான்னு கூப்பிட்றது எது? படிப்பு. அவங்க என்று சொல்கிறது எது? படிப்பு. அவர் அப்படின்னு சொல்கிறது எது? படிப்பு. அவங்க பெரியவங்க அப்படின்னு சொல்கிறது எது? படிப்பு. இதெல்லாம் இல்லாத என்ன தான் பணம் வச்சுருந்தாலும் அவனா, அந்தாளா, அவரா, அந்த ஆளுங்களாம் வேறு மாதிரிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த கொண்டு போகிறது படிப்பு இல்லாத மக்கள் தான். இன்றைய காலகட்டத்தினுடைய இளைஞருடைய வாழ்க்கையில் மொபைலை கொடுத்து படிப்பை ஒழிக்கிறாங்க, மக்களை முட்டாளாக்குறாங்க. இந்த மொபைல் பெரிய நோய்க்கு அறிகுறியான விஷயங்கள், இது யாருக்குமே புரியல. இந்த மனிதருக்கு அப்பா அம்மா யாரும் கிடையாது. இந்த பெண்ணுக்கு தனி மனிதனாக போராடி வாழ்க்கையில் படித்து இன்றைக்கி ஒரு ஐஏஎஸ்ஸாக வந்துக்கிறாங்கன்னா ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயமா இருக்குது. இப்படி தாங்க ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் போராடுறோம், ஜெயிக்கிறோம். இப்படிப்பட்ட பொண்ணை போல் எவ்வளோ பேர் இந்த நாட்டில் இருக்கிறாங்க. அப்படியாப்பட்டவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச சில பேர்கிட்ட நான் உதவி கேட்டு உங்களுக்கு வாங்கி தருவேன்.